நம்ம தலைவர் மாதிரி இதே சத்தியம் தேட்டர்ல நம்ம பேனரும் வரணும்.
முகம் தெரியா கூட்டத்தில் முகவரி தேடியவன், அது இது எது என கேள்விகளால் திணறடித்தவன், நான் தான் ஜோடி நம்பர் ஒன் என நிரூபித்தவன், marina வில் நடைபயின்று மக்களின் மனம் கொத்தி பறவையாக சினிமாவில் எதிர்நீச்சல் போட்டவன், varuthapadadhavaalibarsangam மூலம் maankarate ஆடியவன், kaakkisattai போட்டு remo வாகி தமிழக மக்களின் velaikaaran ஆக சீமைக்கே ராஜாவானவன், தாய் தமிழிலும் சுந்தர தெலுங்கிலும் ஹீரோவாக நம்ம வீட்டு பிள்ளையாகி சினிமாவின் don, prince, மாவீரன் என பல ரூபத்தில் ayalaan உக்கும் இறங்கும் மனம் படைத்தவன். எல்லோருடைய மனங்களிலும் சிம்மாசனமிட்ட அமரனுக்கு இன்று இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.